Hi friends, welcome to KarthickaiTV. இது எங்க அக்கா பையன் குகன்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி வந்து ட்ரெடிஷ்னலாவும் ஸ்பெஷலாவும் டேஸ்டியாவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
பாரம்பரிய மற்றும் ஆரோக்கிய சமையல், சுவை உணவின் இனிப்பு வகை தேசபுடி என்னும் உக்கிலி செய்வது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. 1 கப் இட்லி அரிசி, 3/4 கப் கடலைப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மாவு அரைச்சிடணும் வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. மாவு அரைச்சின்னு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். தேங்காய் துருவல், சர்க்கரை, நெய், முந்திரி பருப்பு, ஏலக்காய். இதுக்கப்புறம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு வானிலை வச்சிடணும். சூடாகட்டும்ன்ட்டு எண்ணெயும் நெய்யும் போட்டுட்டு சூடானவொடனே முந்திரி பருப்பு போட்டு வறுத்து செவக்க எடுத்துக்கணும்.
வறுத்துக்கணும். இதில்
இப்போ இந்த மாவை எடுத்து அந்த நெய்லியே ஊற்றணும்.
அப்படியே.
இதுலேயே இந்த மாவு நல்லா வேகணும். வேகட்டும்ன்ட்டு திருப்பி விடணும். நெய்யிலையும் எண்ணெயிலையுமே இது வேகணும். நல்லா வெந்து வரட்டும்ன்ட்டு இந்த மாவை நல்லா வதக்கிக்கணும். இது மாதிரி நல்லா வேகணும். அந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் நல்லா வேக எடுத்து உதிரி உதிரியா வேக வைக்கணும். வெந்த உடனே பார்க்கலாம். கைவிடாத கலரணும், அப்பதான் நல்லா வேகும். உதிரியா நல்லா சூப்பரா நெய் வாசனை போட்டு வாசனையா இருக்கு. இந்த மாதிரி உதிரி உதிரியா இருக்கணும். தேவையான அளவு சர்க்கரை போட்டுடணும். வெந்துடுச்சு நல்லா. அதுக்கு அந்த ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை போட்டுடணும். போட்டுட்டு நல்லா கலரி விடணும். தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏலக்காய் முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருந்தீங்களா, அதை போட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிடணும். அந்த ஹீட்லேயே சுகரும் மெல்ட் ஆகி நல்லா டேஸ்டான ஸ்வீட் கிடைக்கும். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு போட்டுட்டு இறக்கிடணும். பாருங்க, பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ருசியான சுவையான ஹெம்மியான உக்குளி ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.